ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக இன்று உன்னை விட்டு விலகிவிடும். இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தினால் உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட போகின்றது. இந்த வாகனத்திற்கு நேற்று ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த அம்மா உனக்கு என்னவென்று இதிலிருந்து உன்னை எப்படி மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதனையும் உனக்கு சொல்கின்றேன். இந்த நேரத்தில் இதனை நீ தெரிந்து கொண்டு உடனடியாக சரி செய்துவிடு. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் பல துன்பங்கள் நம்மை தொடர்ந்து வரும் பொழுதெல்லாம் தெய்வத்தின் மீது கோபப்படுகின்றோம். ஆனால் அந்த தெய்வமே உன்னிடத்தில் எதற்காக இந்த துன்பம் வந்தது என்பதனை வெளிப்படையாக சொல்லும் பொழுது அதை என்னவென்று கேட்க நீ தயாராக இருக்க வேண்டும். வாகனத்திற்கு யார் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்கலாம். ஆனால் நான் சொன்ன பிறகு ஆம் ஆமாம் உண்மைதானே என்று நீ நிச்சயமாக நம்புவாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன் அம்மா இன்று நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வெளியே பலரின் கண் படும்படி ஒரு வாகனம் நின்று கொண்டிருக்கின்றது, உண்மைதானே? என் பிள்ளையே, இந்த வாகனத்துக்கு தான் இவர்கள் ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். இதனால் உனக்கு அந்த வாகனத்தை எடுக்கும் பொழுது ஒரு ஆபத்து வர காத்து கொண்டிருக்கின்றது. செய்தவர்கள் யாரோ எல்லாம் அல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். அதாவது உன்னுடைய குடும்ப உறுப்பினர் என்றால் உன் வீட்டில் இருப்பவர்கள் அல்ல, உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளில் சிலர். அந்த நேரத்தில் என் குழந்தையே, இவர்கள் செய்த விஷயம் என்னவென்று சொன்னால் நிச்சயமாக உனக்கே இவர்களின் மீது கோபம் வந்துவிடும். இனி எக்காரணம் கொண்டும் இவர்களை மன்னிக்கக்கூடாது என்று என் பிள்ளை நீ நினைத்து விடுவாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இவர்களால் பிரச்சனைகள் தொடர்ந்து உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அதிகமாக கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் இப்பொழுது உன்னை எப்படியாவது அழித்துவிட வேண்டும், ஒரு உயிரை பறித்துவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த விஷயம்தான் உன்னுடைய வாகனம். அதாவது அதிக நேரம் அதில்தானே பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த பயணத்தின் போது உனக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய முழுமையான எண்ணம். அதை இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. இந்த அம்மா என்ன நடக்கின்றது என்கின்ற உண்மையை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன்னிடத்தில் உன் முன்னால் வந்து சொல்லும் பொழுது நிச்சயமாக அதனை நீ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அம்மா நான் விரும்பவில்லை. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டாலாவது நீ அதனை ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டாலாவது உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும் அல்லவா? வாழ்க்கை பலமுறை உன்னை பல சோதனைக்கு ஆளாக்கி வேதனைப்படுத்தி நிறுத்தி இருக்கின்றது. என்ன நடக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று உன்னை அதிகப்படியாக சிந்திக்க வைத்திருக்கின்றது. என்ன நடந்தாலுமே சரி, எப்படியாவது வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை சரியான சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது அதையெல்லாம் சரியான தருணங்களில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எக்காரணம் கொண்டும் இதனை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எக்காரணம் கொண்டும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. நான் இருந்து நடத்துகின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நன்மைகளை நடத்துகின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் சரி, நீ பட்ட அவமானங்களும் சரி, ஒருபொழுதும் உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு தீர்த்து கொடுக்கப்பட்டது கிடையாது. ஏனென்றால் இதுவெல்லாமே நடப்பதே அவர்களால் தான் எனும் பொழுது அதை எப்படி அவர்கள் தீர்த்து கொடுக்க முன்வருவார்கள்? சரி, இப்பொழுது அம்மா உன்னிடத்தில் நேரடியாகவே விஷயத்திற்கு வந்து விடுகின்றேன். என்ன நடந்தது, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளையே, ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் தனக்கான வெற்றிகளை பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் மட்டும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதிலேயே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த நேரத்தில் தன் கையில் எடுத்துக்கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? கண் திருஷ்டி. அதாவது உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த வாகனம் அவ்வளவு பெரிதான ஒரு விஷயமெல்லாம் கிடையாது, அவ்வளவு விலை உயர்ந்ததும் கிடையாது. ஆனாலும் இவர்கள் அதை பார்த்து பார்த்து ஏக்கம் கொள்கின்றார்கள். இவர்களுக்கு வந்த வாழ்வை பார்த்தாயா, இவர்களுக்கு இதுவெல்லாம் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லி உன்னுடைய வாகனத்தை அங்கும் இங்கும் செல்லும் பொழுதெல்லாம் பார்த்து கொண்டு மேலும் கீழுமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது நடந்து செல்கின்றவனுக்கு அடுத்ததாக இன்னொரு வண்டி கிடைக்கும் பொழுது அவர்கள் அந்த வண்டியில் செல்வதை காண இவர்களுக்கு பொறுக்கவில்லை. நீ காலம் முழுவதும் நடந்துதான் சென்று கொண்டிருக்க வேண்டும், காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென என்னென்ன கிடைத்தாலுமே இதை கண்டு உடனடியாக பொறாமைப்படுகின்றவர்கள் இப்பொழுதெல்லாம் சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் கூட தன்னோடு பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பொறுத்து கொள்வதில்லை. அவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நடப்பதை பார்த்து இவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். இப்படிதான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தின் மீது இப்பொழுது கண் திருஷ்டியானது விழுந்திருக்கின்றது. இந்த கண் திருஷ்டியினால் இந்த வாகனம் வெளியில் செல்லும் பொழுது அதற்கு ஏதேனும் ஒரு விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட்டு நீ உன்னுடைய வாகனத்தை வெளியில் எடுத்து செல். தினமும் அல்ல, எப்பொழுது இந்த அம்மாவின் வாக்கினை நீ கேட்கின்றாயோ கேட்ட அடுத்த நாள், அதாவது இன்று இரவு என் பிள்ளை நீ இந்த வாக்கினை கேட்கின்றாய் என்றால் நாளைய விடியலில் நீ உன்னுடைய வாகனத்தை எடுக்கும் பொழுது நிச்சயமாக இதை செய்துவிட்டு எடுத்து செல். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது, எந்த துன்பமும் உன்னை வந்து சேராது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டது எல்லாமே போதும். இனி உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இரண்டு சக்கர வண்டியோ நான்கு சக்கர வண்டியோ எதுவாக இருந்தாலுமே சரி, இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையுமே உண்மை. இதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட வேண்டும். இதனை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாயானால் நாளை ஐயோ நம் அம்மா நீ கத்தி கூறுவதனால் என்று எந்த பலனுமே இருக்கப் போவதில்லை. இந்த மனிதனின் கண் பொல்லாத கண். இந்த மனிதனின் கண் திருஷ்டியானது எதையுமே எப்படியோ மாற்றிவிடும். அதாவது பச்சை புல்லை கூட பற்றி எரிய வைத்து விடுகின்ற அளவிற்கு இவர்களின் பார்வை மிகவும் பொல்லாதது. அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், கண் திருஷ்டியானது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்று நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் அதனை உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை அதற்கு தகுந்தது போல மற்றவர்களிடத்தில் என்றுமே நடந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, கண் திருஷ்டி என்று உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதையெல்லாம் நீ விலக்கி வைத்து விட வேண்டும். உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டிய இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை தூக்கி சுமக்காதே. என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறி கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கே சில நேரங்களில் இது போன்ற சந்தேகம் வரும். ஆமாம், அன்று அவர்கள் அப்படி பார்த்து கொண்டு சென்றார்களே, குறுகுருவென பார்த்தார்களே, நாம் அன்று வாகனத்தில் வரும்பொழுது அவர்கள் நம்மை என்னவோ மாதிரி பார்த்தார்களே, சிரிக்கக்கூட இல்லையே என்று உனக்கு நிச்சயமாக தோன்றும். என் பிள்ளையே, நீ நினைப்பாய், நாம் ஒரு அடி முன்னேற்றம் அடைந்து விட்டால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்கள் என்று. ஆனால் என் தங்க குழந்தையே, நிச்சயம் அவர்கள் பெருமைப்பட மாட்டார்கள், பொறாமை மட்டுமே படுவார்கள். எத்தனை முறை வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு வந்தாலுமே ஒவ்வொரு முறையும் இவர்களை நீ நம்பதான் செய்கின்றாய். ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் இவர்கள் அல்ல, உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவர்கள் இவர்கள் அல்ல. அதனால் இதை என்னவென்று புரிந்து கொண்டு இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பது உனக்கு எப்பொழுதுமே நினைவில் இருக்கட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.